தாமிரபரணியின் தமிழ் என்ற இந்த முகப்பின் வாயிலாக என் நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, ஓர் இரவுக்குள் 4 கோடி பாடல்கள். அது எப்படி ஒரு இரவுக்குள் 4 கோடி பாடல்களை பாட முடியும்? அதை சாதித்து காட்டியவர் ஔவை பிராட்டி. இதோ அதற்கான விளக்கம். சோழ மன்னன் ஒருவன் தனது அவைப்புலவர்களை அழைத்து, நாளை பொழுது விடுவதற்குள் நீங்கள் 4 கோடி பாடல்களை பாட வேண்டும் என்று ஆணையிட்டான். ஒரு இரவுக்குள் 4 கோடி பாடல்களை எப்படி பாடுவது என்று அவைகளப் புலவர்கள் அத்துணை பேரும் திகைத்து நின்றனர். அப்போது அவ்வழியே ஔவையார் வந்தார். புலவர்களின் கவலையின் காரணத்தை கேட்டு அறிந்து கொண்டு உடனே அவர் புலவர்களை பார்த்து, இதற்காகவா திகைக்கிறீர்கள்? கவலை வேண்டாம், இப்போதே 4 கோடி பாடல்களை இயற்றுகிறேன் என்று அந்த இயற்றிய பாடல்களை மன்னனிடம் சென்று கொடுங்கள் என்று பாடலை இயற்ற ஆரம்பித்து விட்டார். இதோ அந்த 4 கோடி இணையான பாடல்கள். மதியாதார் முற்றம் மதித்தொரு கால் சென்று மிதியாமை கோடி பெறும். உண்ணீர் உண்ணீர் என்று உபசரியார் தம்மனையில் உண்ணாமை கோடி பெறும். கோடி கொடுப்பினும் குடிப்பிறந்தார் தம்முடனே கூடுதலே கோடி பெறும். கோடான கோடி கொடுப்பினும் தன்னுடைய நாக்கோடாமை கோடி பெறும் என்று 4 கோடி பெருமான பாடல்களை ஔவை பாடி முடித்தார். அதற்கான பொருளை சற்று பார்ப்போம். நம்மை மதிக்காதவரின் வீட்டுக்கு செல்லாமல் இருப்பது கோடி பொன்னுக்கு இணையானது என்று ஔவை பிராட்டி அருளுகின்றார். அடுத்தாலே உண்ணுமாறு விரும்பி கேட்டுக்கொள்ளாதவரின் வீட்டில் உண்ணாமல் இருப்பது கோடி பொன்னுக்கு இணையாகும் என்கின்றார். கோடி பொன்னை கொடுத்தாவது நல்ல குடும்பத்தில் பிறந்தவர்களுடன் சேர்ந்து வாழ்வது கோடி பொன்னுக்கு இணையானது ஆகும் என்கின்றார். பல கோடி பொன் கிடைப்பதாக இருந்தாலும் சொன்ன சொல்லில் இருந்து தவறாமல் வாழ்வது 4 கோடி பொன்னுக்கும் இணையாவது என்கின்றார். ஆக 4 கோடி பாடலை ஒரே இரவில் ஒரே நிமிடத்தில் பாடிய பெருமை ஔவை பிராட்டியைச் சேரும். இதுதான் தமிழின் பெருமை. தாமிரபரணியின் தமிழ் என்ற முகப்பின் வாயிலாக நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, உங்களுடைய கைபேசியில் இதை பதிவு செய்யுங்கள், பகிருங்கள், உங்களின் கனிவான விருப்பத்தை தெரிவியுங்கள்.